தமிழ்அவ்வை வழங்கும் 10ஆம் வகுப்பிற்கான பகுபத உறுப்பிலக்கணம். பகுபத உறுப்பிலக்கணம். பதம் என்றால் சொல் என்று பொருள். அதாவது பதத்திற்கு மற்றொரு பெயர் சொல். அந்த பதம் இரண்டு வகைப்படும். ஒன்று பகுபதம், மற்றொன்று பகாபதம். பகு அப்படின்னா பிரிக்கக்கூடிய சொல், பகாபதம் அப்படின்னா பிரிக்க முடியாத சொல். இந்த pagupatha uruppugal 6 வகைப்படும். என்னென்ன அப்படின்னா பகுதி, விகுதி, இடைநிலை, சந்தி, சாரியை, விகாரம். இப்போ பகுபத உறுப்பு அப்படின்னாவே பகுனா பிரிக்கக்கூடியதுன்னு சொன்னோம். அப்போ ஒரு சொல்லை எவ்வளோ தூரம் பிரிக்கணுமோ அவ்வளோ தூரம் பிரிக்கிறது தான் pagupatha uruppugal. இப்போ சொல்லுடைய முதல்நிலை, அதாவது பகுதி எப்படி இருக்கணும்னு சொன்னேன், கட்டளை சொல்ல இருக்கணும்னு சொன்னோமா? அப்ப நடந்தனன் அப்படிங்கிறதோட கட்டளை சொல் என்ன? நட. முதல்ல பிரிச்சிடலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இந்து. எப்பவுமே இந்து என்னவா தான் மாறும் அப்படின்னா இத்தா மாறும். அப்ப எது மாறுதோ அதை அடைப்புக்குறிக்குள்ள போட்டணும். அடைப்புக்குறிக்குள்ள போட்டுட்டாவே அதுக்கு மதிப்பு இல்லை. எது மாறுதோ அதுக்கு பேரு விகாரம். அடுத்து தா இருக்கு. அந்த தாவை வந்து நம்ம பிரிச்சோம்னா என்ன வரும்? இத்து கூட்டல் ஆ. அப்ப இந்த இத்தை முன்னாடி வச்சுக்கிறோம், ஆ மீதி இருக்கு. நாவை பிரிச்சா என்னது? இன்னு கூட்டல் ஆ. அப்ப முன்னாடி இருக்கிற ஆ இந்த இன் சேர்ந்து அன், அதுல மீதி இருக்கக்கூடியது ஆ, அந்த இன்னையும் சேர்த்தி அன். இன்னை பிரிக்க முடியாது, அதனால அதை அப்படியே சேர்த்திக்கிறோம். அப்போ ஒரு எழுத்தை எவ்வளோ தூரம் பிரிக்கணுமோ அவ்வளோ தூரம் பிரிக்கணும். முதல்ல இருக்கக்கூடிய சொல் எப்படி பிரிக்கணும்? கட்டளை சொல்ல பிரிக்கணும். அடைப்புக்குறிக்குள்ள இருந்தா என்ன? அதுக்கு மதிப்பில்லை. சரியா? இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ நடன என்ன? பகுதி, இத்து சந்தி, இந்து விகாரம், இத்து இடைநிலை. அது என்ன இடைநிலைன்னு பாருங்க. இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமான்னு பாருங்க. அடுத்து சாரியை, அதுக்கப்புறம் விகுதி.
pagupatha uruppugal 6 வகைப்படும்னு சொல்லியிருப்போம். அந்த 6 வகையில முதலாவதாக வரக்கூடியது பகுதி. அந்த பகுதி எப்பொழுதுமே கட்டளை சொல்லாக மட்டுமே வரும். அந்த கட்டளை சொல்லை நாம் பிரிக்க முடியாது. இது எப்படி சொல்லலாம்னா, வினை சொல்லுடைய ஏவல் சொல்லாக அமையணும் கூட சொல்லலாம். சரிங்களா? இப்போ இந்த பகுதிக்கு வேறு பெயர் என்னென்ன இருக்குன்னு பார்த்தோம்னா, முதநிலைன்னு சொல்லலாம், வேர் சொல்னு சொல்லலாம், அடிச்சொல்னு சொல்லலாம். சரிங்களா? அப்போ பகுபத உறுப்புகளில் முதலாவதாக வரக்கூடியது பகுதி.
சொல்லுடைய முதல்ல வரக்கூடியது பகுதி. இந்த பகுதியை பிரிக்க முடியுமா அப்படின்னா முடியாது. கட்டளை சொல்லாக மட்டுமே வரும்.
ஒரு சொல்லுல பகுதி எப்படி அமையும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இப்போ படித்த அப்படிங்கிற சொல்லுல பிரித்து பார்த்தோம்னா, நான் எப்பயும் என்னன்னு சொல்லியிருக்கேன், பகுதி கட்டளை சொல்லாக இருக்கும். அப்போ பிரித்தோம்னா படி கூட்டல் இத்து கூட்டல் இத்து கூட்டல் ஆ. அப்போ இதில் எது பகுதி? படி.
சரி, இப்போ ஒரு சொல்லுல பகுதி எப்படி அமையும் அப்படிங்கிறத ஒரு சில சான்றுகள்ல பார்க்கலாம் வாங்க. இப்ப நடந்தான், அதனுடைய பகுதி என்ன? நட. படித்தான் படி, ஓடினான் ஓடு, வந்தான் வா, சென்றான் செல், எழுதினான் எழுது, உண்டான் உண். எப்பவுமே பகுதி எப்படிதான் வரும்னு சொல்லியிருக்கேன், கட்டளை சொல்லாதான் வரும். அப்போ பகுதி வேர் சொல்லா இருக்கும், கட்டளை சொல்லாக வரும். இப்போ ஓரளவுக்கு உங்களுக்கு பகுதி புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்.
பகுதிக்கு அடுத்து விகுதி. பகுதியை முதநிலைன்னு சொல்லுவோம், விகுதியை இறுதி நிலைன்னு சொல்லுவோம். சொல்லுடைய கடைசியில வரக்கூடியது விகுதி. இந்த விகுதி திணை, பால், எண், இடம் இது எல்லாத்தையுமே காட்டும். அது எப்படின்னா, ஒரு சொல்லுடைய முடிவுல இப்ப படித்தான் அப்படின்னு ஒரு சொல் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அப்போ படித்தான், ஆண் அப்படிங்கிறது விகுதி. இந்த ஆண் அப்படிங்கிற எழுத்தை வச்சு அது ஆண் பாலா பெண் பாலா பலர்பாலா ஒன்றன் பாலா பலவின் பாலான்னு கண்டுபிடிச்சிடலாம். அப்போ விகுதியை வச்சு தான் அதனுடைய திணை என்ன, பால் என்ன, இடம் என்ன அப்படிங்கிறதெல்லாமே நாம் எளிமையாக சொல்லிடலாம். அப்போ விகுதிங்கிறது எங்கே வரும்? சொல்லுடைய இறுதியில வரும். அது எதை எதை காட்டும்? திணை, பால், எண், இடம், இதை நாளையுமே அது உணர்த்தும். நம்ம எப்பவுமே பகுபத உறுப்பிலக்கணம் பிரித்து எழுதும்போது அது என்ன விகுதிங்கிறத எழுதுனோம்னா நம்மளுக்கு மதிப்பெண் குறையாம முழு மதிப்பெண்ணாக கிடைக்கும்.
விகுதிக்கான ஒரு சில சான்றுகளை பார்க்கலாம். அப்படி பார்க்கும்போது உங்களுக்கு தெளிவாக புரியும். இப்போ படித்த அப்படிங்கிற சொல்லுடைய விகுதி என்ன அப்படின்னு பார்த்தோம்னா ஆ. ஆ அப்படிங்கிறது பெயரெச்ச விகுதி. அப்போ நம்ம எழுதும்போது பெயரெச்ச விகுதின்னு எழுதணும். இப்போ படித்து அந்த தூவை பிரித்து பாருங்க, இத்து கூட்டல் ஊவா. அப்போ கடைசி விகுதி என்ன? ஊ. ஊன என்ன? வினையெச்ச விகுதி. அடுத்து ஓடி, ஓடிய அந்த டீயை பிரித்து பாருங்க, இட்டு கூட்டல் இ. இ அப்படின்னு என்னது? வினையெச்ச விகுதி. ஓடினான் இதை பிரிக்கும்போது
கடைசியா நம்ம ஆண் அப்படின்னு தான் வரும் பகுபத உறுப்பிலக்கணத்துல. அப்ப ஆண் அப்படின்னா என்னது? ஆண்பால் வினைமுற்று விகுதி. ஓடினால் ஆள், அப்ப அது என்னது? பெண்பால் வினைமுற்று விகுதி. ஓடினர் அர் அப்படின்னா பலர்பால் வினைமுற்று விகுதி. ஓடினேன் ஏன், அப்ப அது என்னது? தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. இது போல நம்ம விகுதியை தெளிவுபட எழுதும் பொழுது மதிப்பெண் குறையாம இருக்கும். சரிங்களா?
அடுத்து இடைநிலை. பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வந்ததுன்னா அது இடைநிலை. இந்த இடைநிலை மூன்று வகைப்படும். என்னென்ன அப்படின்னா இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை. அப்போ இடைநிலை நல்லா கவனிக்கணும், வார்த்தையிலே நம்மளுக்கு பதில் கிடைச்சிருங்க. இடைநிலை பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரதுனால இதுக்கு பேரு இடைநிலை. இதுல மூணு வகை என்னென்ன சொன்னோம்? இறந்த கால இடைநிலை, நிகழ்கால இடைநிலை, எதிர்கால இடைநிலை. இதுக்கான இடைநிலைகள் நம்மளுக்கு தெளிவா தெரிஞ்சிருக்கணும். இறந்த காலத்துக்கு என்னென்ன வரும்? இத்து, இட்டு, இரு, இன்னு. நிகழ்காலத்துக்கு கிரு, கின்று, ஆ நின்று. இந்த ஆ நின்று அப்படிங்கிற வார்த்தை இப்ப அதிகமா பழக்கத்திலேயே இல்லாம போயிடுச்சு. எதிர்கால இடைநிலை இப்பு, இவ்வு. சரிங்களா? அப்ப நம்ம எழுதும்போது இடைநிலைகள் மட்டும் எழுதாம என்ன பண்ணணும்? அது இறந்த கால இடைநிலையா, நிகழ்கால இடைநிலையா, எதிர்கால இடைநிலையாங்கிறத நம்ம குறிப்பிட்டு சொல்லணும்.
அடுத்து சாரியை. சாரியை என்றால் சார்ந்து இயைந்து நிற்பது என்று பொருள். தனக்கென பொருள் எதுவும் இன்றி பிற உறுப்புகள் இணையும் போது இடையில் வரும் என்பதே அதன் பொருள். பெரும்பாலாக சாரியை இடைநிலைக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். சிறுபான்மையாக, அதாவது ஒரு சில இடங்களில் சந்திக்கும் விகுதிக்கும் இடையில் சாரியை வரும். இதற்கு ஒரு சான்று பார்க்கலாம். இப்போ வந்தனன் என்ற சொல்லை பிரித்தால் வா கூட்டல் இத்து, அடைப்புக்குறிக்குள்ள இந்து போடணும், இத்து கூட்டல் அன் கூட்டல் அன். அதாவது இங்கு இத் என்னும் இடைநிலைக்கும் அன் என்னும் விகுதிக்கும் இடையில் அன் என்ற சாரியை வந்துள்ளது. சாரியை இடத்தில் இத்து வந்தால் மட்டும் அது எழுத்துபேறு என்று அழைக்கப்படும். சரிங்களா? எப்பவுமே இத்து சந்தின்னு சொல்லுவோம். ஆனா சாரிய இடத்துல இத்து வந்தா அதுக்கு பேர் என்ன? எழுத்துபேறு. அடுத்து சந்தி. சந்தி பகுதிக்கும் இடைநிலைக்கும் பெரும்பாலாக வரும். ஒரு சில இடங்களில் பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வரும். அதாவது பகுதியையும் பிற உறுப்புகளையும் இணைப்பது சந்தி.
பெரும்பாலாக இத்து, இப்பு, இக்கு என்று சந்தி அமையும். ஒரு சில இடங்களில் உடம்படுமெய் சந்தி, அதாவது இய்யி, இவ்வு இவ்வாறும் அமையும். அடுத்து விகாரம். விகாரம் அப்படிங்கிறது ஒரு தனி உறுப்பு கிடையாது. பகுதியிலையும் சந்தியிலையும் அதிகமான மாற்றம் அடையக்கூடியது விகாரம். ஒரு சில இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இடைநிலையிலையும் மாற்றம் அடையும். இந்த மாதிரி மாற்றம் அடையிறதுக்கு பேரு தான் விகாரம். ஒரு சான்று பார்க்கலாம். வந்தனன் அப்படிங்கிறத பிரித்து பார்க்கும் பொழுது ஃபர்ஸ்ட் நான் எப்படி பிரிக்கணும்னு சொல்லிக்கிறேன், கட்டளை சொல்லா பிரிக்கணும். அப்போ வா, அப்போ வா அப்படிங்கிற குறில் வா அப்படின்னு நெடில மாறி இருக்கு. அப்போ இதுவே விகாரம் தான். அடுத்தது இந்து, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா இத்து வரும். இத்து தான் சந்தி, இந்தானது விகாரம்னு வரும். தாவை பிரிச்சா இத்து குட்டல் ஆ, அந்த இத்துங்கிறது இடைநிலை, அதுல மீதி ஆ இருக்கு. நாவை பிரிச்சா இன்னு குட்டல் ஆ, இந்த ஆவும் இன்னும் சேர்ந்து அன் சாரியை ஆகும். இதுல மீதி இருக்கக்கூடிய ஆவும் இந்த இன்னும் சேர்ந்து விகுதியா மாறும். அப்ப இதுல என்னென்ன விகாரமாயிருக்கு? பகுதியும் சந்தியும். அப்போ எது மாற்றம் அடையுதோ அது பேரு தான் விகாரம். 10ஆம் வகுப்பிற்கான பகுபத உறுப்பிலக்கணங்களை பார்க்கலாம் வாங்க. கிளர்ந்த. கிளர்ந்த என்ற சொல்லை பிரிக்கும் பொழுது முதலில் பகுதி கட்டளை சொல்லாக இருக்கணும். அப்போ கிளர் கட்டளை சொல் எப்படி பிரிக்கணும்? கிளர். அடுத்தது இந்து இருக்கு. அந்த இந்து பக்கத்துல தா, அது என்னது? இத்து குட்டல் ஆங்களா? எப்பவுமே தா இருக்குன்னா அதனுடைய ஒற்று தான் அங்கே இருக்கணும். இங்கே இந்து இருக்கு, அதனால தான் அங்கே சந்தி இத்து இருக்கு. இன்னொன்று என்னன்னா இந்து வந்தால் இத்து போடுவோம். அடுத்தது தா அப்படிங்கிறத பிரிச்சா இத்து குட்டல் ஆ. அப்போ கிளர் பகுதி, ஆ வந்து பெயரெச்ச விகுதி. ஏன் அப்படின்னா இதனுடைய இலக்கண குறிப்பு பெயரெச்சம். சரிங்களா? அப்போ கிளர்ந்த அப்படிங்கிறது பெயரெச்சம், அதனால பெயரெச்ச விகுதின்னு போடுறோம். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வர்றது இடைநிலை. இத்து என்ன இடைநிலை? இறந்த கால இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வரக்கூடியது அந்த இத்து சந்தி, இந்து ஆனது விகாரம். அடுத்து உரைத்த. உரைத்த அப்படிங்கிற சொல்ல எப்படி பிரிக்கலாம்? முதல்ல கட்டளை சொல்லா பிரிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்போ உரை, இத்தை நம்ம பிரிக்க முடியாது, அதனால இத்தை அப்படியே போட்டுக்கிறோம். தாவை பிரிச்சா என்ன வரும்? இத்து குட்டல் ஆ. அப்போ உரை பகுதி, ஆ வந்து விகுதி, அதாவது பெயரெச்ச விகுதி. உரைத்த அப்படிங்கிற சொல்லோட இலக்கண குறிப்பு பெயரெச்சம், அதனால பெயரெச்ச விகுதின்னு போட்டுக்கிறோம். பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் வரக்கூடியது இடைநிலை. இங்கே இத்து வந்திருக்கிறதுனால அது என்ன இடைநிலை? இறந்த கால இடைநிலை. இடைநிலைக்கும் பகுதிக்கும் நடுவில் வர்றதுக்கு பேரு சந்தி. அப்ப இத்து சந்தி.
வருக. வருக என்ற சொல்ல பிரிக்கும் பொழுது முதல்ல கட்டளை சொல் என்ன வரும்? வா. அப்ப வரு அப்படிங்கிற எழுத்துக்கள் என்னவா மாறுனுச்சு? வா அப்படின்னு கட்டளை சொல்ல மாறுனுச்சு. கா அப்படிங்கிறத நாம் இந்த இடத்துல பிரிக்கக்கூடாது. காரணம் சொல்லிடுறேன். வருக அப்படிங்கிறதுடைய இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா வியங்கோள் வினைமுற்று. அப்போ கா, இய, இயர் இது மூணும் வந்துச்சுன்னா அது வியங்கோள் வினைமுற்று. அப்போ இங்கே கா இருக்கிறதுனால நம்ம என்ன பண்ணுறோம்? அந்த விகுதியை அப்படியே போட்டுக்கிறோம். என்ன விகுதி? வியங்கோள் வினைமுற்று விகுதி. இந்த வியங்கோள் வினைமுற்று எதன் அடிப்படையில் அமையுங்கிறது சொல்லிடுறேன். வாழ்த்துதல், வைதல், விதித்தல், வேண்டல் இந்த 4 பொருளில் தான் அமையும். பதிந்து. பதிந்து அப்படிங்கிறத பிரிக்கும்போது கட்டளை சொல் பதி. அடுத்து இந்து இருக்கு, அதுக்கு பக்கத்து எழுத்து தூ, தூவுடைய ஒற்று இத்து. சரிங்களா? அப்ப இந்து அப்படிங்கிறதோடைய பக்கத்து எழுத்து என்ன அப்படின்னா இத்து அப்படின்னு சொல்றோம். அப்ப இந்து இத்தா மாறுது. சரிங்களா? அப்போ இந்த அடைப்பு குறிக்குள்ள போட்டுக்கிறோம். தூவை பிரிச்சா இத்து குட்டல் ஊ. இந்த பதிந்து அப்படிங்கிறதோடைய இலக்கண குறிப்பு பார்த்தோம்னா வினை எச்சம். அப்போ பதிந்து வந்தான், பதிந்து சென்றான், அதெல்லாம் பார்த்தீங்கன்னா வினையெச்சம். அதனால நம்ம வினையெச்ச விகுதின்னு போடுறோம். பதி பகுதி, உ வினையெச்ச விகுதி. பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் வந்தா இடைநிலை. என்ன இடைநிலை? இத்து இறந்த கால இடைநிலை. இத்து வந்து சந்தி, இந்து ஆனது விகாரம். தனிந்தது. தனிந்தது என்ற சொல்லை பிரிக்கும் பொழுது பகுதி கட்டளை சொல்லாக வரும். அதாவது தனி. இந்து. இந்து வந்ததுன்னா இத்தா மாறும்னு சொன்னோம். அது எப்படி அப்படின்னா பக்கத்தில் இருக்கக்கூடிய எழுத்து தா, தாவை பிரிச்சா இத்து குட்டல் ஆவா. அப்ப அதே இத்து தான் இங்க வரணும். அதனால இந்து இத்தா இங்க மாறி இருக்கு. தாவை பிரிச்சா என்ன வரும்? இத்து குட்டல் ஆ. இந்த இடத்துல நம்ம அதை அப்படியே போட்டுக்கிறோம். என்ன காரணம்னா தூ வந்து ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி, அதாவது படற்கை ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. நம்ம எப்படி வாழ்க அதுல வியங்கோள் வினைமுற்று விகுதியை பிரிக்க கூடாதுன்னு சொன்னோமோ அது போல இது படற்கை ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. அதனால அதை பிரிக்கக்கூடாது. அதனால தான் நம்ம மேலே ஆ அப்படிங்கிற சாரியையும் நம்ம அப்படியே விட்டுருக்கோம். இப்போ எப்படி பிரிக்கிறோங்கிறது புரிஞ்சிருக்கும். தனிங்கிறது பகுதி, தனிந்தது அப்படிங்கிறது ஒரு வினைமுற்று. அதனால இங்கே தூ என்னவா வந்திருக்கு? படற்கை ஒன்றன் பால் வினைமுற்று விகுதி. பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவுல இடைநிலை. இத்து என்ன காலம்? இறந்த காலம். அப்ப இறந்த கால இடைநிலை. அப்போ பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவுல இத்து சந்தி, இந்து ஆனது விகாரம். அடுத்து இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவுல இருக்கிறதுக்கு பேர் என்ன? சாரியை. ஆ அப்படிங்கிறது இங்கு சாரியை. சாரியை எப்பவுமே தனியா பொருள் தராது.
மயங்கிய, மயங்கிய என்ற சொல்ல பிரிச்சோம் அப்படின்னா முதல்ல பகுதி கட்டளை சொல்லா பிரிக்கணும்னு சொல்லியிருக்கேன். அப்ப மயங்கு, அப்ப அதுல மீதி என்ன இருக்கு? ஈ. அந்த ஈ அப்படியே போட்டுக்கிறோம். அடுத்து யாவை பிரிச்சா ஈ குட்டல் ஆ. சரி, இன்னும் எப்படி வந்தது அப்படின்னா, இப்ப மயங்கிய, இப்போ அது ஒரு பெயரெச்சம். சரிங்களா? அதுக்கு பின்னாடி பெயர் சொல் போட்டாதான் நம்மளுக்கு பதில் கிடைக்கும். இப்போ மயங்கிய மான், மயங்கிய மனிதன், மயங்கிய குதிரை, இந்த மாதிரி பின்னாடி ஏதாவது ஒரு பெயர் சொல்ல கொண்டுதான் முடியும். அதனால அது என்ன இலக்கண குறிப்புனா பெயரெச்சம். அப்போ முடிந்து போனது. அப்போ ஈ அப்படிங்கிறது இன் அப்படிங்கிறது தான் புணர்ந்து அங்க கெட்டிருக்கு. மயங்கு பகுதி, ஈ அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை, ஈ அப்படிங்கிறது இன் அதனுடைய எழுத்து தான். அப்ப இன் புணர்ந்து கெட்டது, அந்த எழுத்து இல்லாம போயிடுச்சு. ஈ அப்படிங்கிறது உடம்படுமெய், ஆ அப்படிங்கிறது பெயரெச்ச விகுதி. சரி, அந்த ஈ அப்படிங்கிறது எப்படி வந்தது அப்படிங்கிறதுக்கான விளக்கம் பாருங்க. ஈ இ ஐ வழி எவ்வும் ஏனை உயிர் வழி வவ்வும் ஏமுன் இவ்விருமையும். இது வந்து என்னன்னா உடம்படுமைக்கான ஒரு நூற்பா. சரிங்களா? அதனாலதான் அந்த ஈ முன்னாடி வந்திருக்கு இல்லைங்களா, அதனால இங்க ஈ அப்படிங்கிறது புணர்ந்திருக்கு. இப்ப புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்ப மயங்கிங்கிற சொல் நம்ம பிரிச்சது சரிதானாங்கிற புணர்ச்சி விதியில பாத்திரலாம். இப்ப பாருங்க, மயங்கு அதுல கூ இருக்கா, அதை பிரிச்ச என்ன வரும்? இக்கு குட்டல் ஊ. அதாவது உயிர் வரின் உக்குரல் மெய்விட்டோடுங்கிற விதிப்படி உ அப்படிங்கிறது அங்க போயிடும். அப்புறம் அங்க மீதி என்ன இருக்கு? இக்கு. இப்ப இக்கையும் ஈயவும் சேர்த்துன்னு என்னது? கி. இப்ப மயங்கி அப்படிங்கிறது வந்துருச்சு. இப்ப அடைப்புக்குறிக்குள்ள இன், அது வந்து கெட்டது. சரிங்களா? கெட்டதுன்னா இல்லாம போயிடுச்சுன்னு அர்த்தம். அப்ப ஈ குட்டல் ஆ யா, அப்ப மயங்கி ய, மயங்கிய அப்படிங்கிறது புணர்ந்திருக்கு. அப்ப நாம பிரிச்சது சரிதான். கொண்ட, கொண்ட என்ற சொல்லை பிரிக்கும் பொழுது கொள் பகுதி, அதாவது கட்டளை சொல்லா இருக்கணும்னு சொன்னோம் இல்லைங்களா, அதனால கொள் பகுதின்னு பிரிச்சுக்கிறோம். அந்த கொன் அப்படிங்கிற வார்த்தை தான் கொள் அப்படின்னு மாறி இருக்கு. அப்ப அந்த இன்ன அடைப்புக்குறிக்குள்ள போட்டுக்கிறோம். டாவை பிரிச்சா இட்டு கூட்டல் ஆ. இப்போ கொள் பகுதி, ஆ அப்படிங்கிறது விகுதி, அதாவது கொண்ட அப்படிங்கிறது பெயரெச்சம், அதனால இது பெயரெச்ச விகுதி. இட் அப்படிங்கிறது இறந்த கால இடைநிலை. இத்து, இட்டு, இரு, இன்னு, இதுல எது வந்தாலும் அது இறந்த கால இடைநிலை. அடுத்து ஒலித்து. ஒலித்து என்ற சொல்லுடைய கட்டளை சொல் ஒலி. இத்து அப்படியே போட்டுக்கிறோம். தூவை பிரிச்சா இத்து கூட்டல் ஊ.
இந்த சொல் பார்த்தோம்னா வினை எச்சம், அதாவது ஒரு எச்சம் வினையை கொண்டு முடிந்தால் அது வினை எச்சம். இதனுடைய விகுதி பார்த்தோம்னா உ இ. சரிங்களா? அதனால் இந்த விகுதி என்ன போடுறோம்? வினையெச்ச விகுதின்னு போடுறோம். சரிங்களா? இப்போ ஒலித்துக்கு பின்னாடி வினைச்சொல் தான் வரும். இப்போ ஒலித்து கேட்டான், ஒலித்து பார்த்தான், இந்த மாதிரி வரும். இப்போ ஒலி பகுதி கட்டளை சொல், உ அப்படிங்கிறது வினையெச்ச விகுதி. அந்த இலக்கண குறிப்பு என்ன வருதோ அதுக்கு தகுந்த மாதிரி போட்டுக்கணும். பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில் வருவது இடைநிலை இத்து, அதனால் இது இறந்த கால இடைநிலை. இறந்த கால விகுதி என்னென்ன சொல்லியிருக்கோம்? இத்து, இட்டு, இரு, இன்னு. பகுதிக்கும் இடைநிலைக்கும் இடையில வந்தால் அது சந்தி, இத்து சந்தி. அறியேன், அறியேனை பிரித்தா முதல்ல பகுதி கட்டளை சொல்ல பிரிக்கணும். அரி பகுதி, ஏவை பிரித்தா ஈ குட்டல் ஏ, இன்னோட சேர்த்து ஏன் போட்டிருக்கோம். இங்கே பார்த்தோம்னா ஈ அப்படிங்கிறது சந்தி. சரிங்களா? அப்போ இடைநிலை அப்படிங்கிறது ஒன்று வராமல் ஒரு சொல்லில் இருக்காது அதிகபட்சமாக. இப்போ பார்த்தோம் அப்படின்னா அரியேன்னா என்ன அர்த்தம்? அறியவில்லை. அப்போ அது எதிர்மறை, அறியவில்லை. அப்போ அறியேன், அறியவில்லை. அதனால் அந்த இடத்துல ஆ அப்படிங்கிற இடைநிலை புணர்ந்து கெட்டிருக்கு. சரிங்களா? அர்த்தத்தில் அறியவில்லைன்னு வரும். இதே புணர்ச்சியில் பார்க்கும்போது அந்த ஆ கெட்டு போயிடும். அப்போது ஆ அப்படின்னா எதிர்மறை இடைநிலை, அதாவது அறியேன் அப்படின்னா அறியவில்லை. இப்போ அரி பகுதி, ஏன் அப்படிங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. இதனுடைய இலக்கண குறிப்பு தன்மை ஒருமை வினைமுற்று. அப்போ இதில் விகுதி அப்படின்னா ஏன் அப்படிங்கிறது தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. எப்படின்னா அறியேன் அப்படின்னா தன்னை குறித்து சொல்லுது, அவர் ஒருத்தரை மட்டும் குறித்து சொல்லுது, அதனால ஒருமை, தன்னை குறிக்கிறதுனால தன்மை. அப்போ தன்மை ஒருமை வினைமுற்று விகுதி. இப்போ பகுதிக்கும் விகுதிக்கும் இடையில வரதுனால ஆ அப்படிங்கிறது இடைநிலை, எதிர்மறை இடைநிலை. அறியவில்லை அப்படிங்கிற அர்த்தத்தை கொடுக்கறதுனால இது எதிர்மறை இடைநிலை. பகுதிக்கும் இடைநிலைக்கும் வரதுனால ஈ என்னது? சந்தி. இப்போ ஓரளவுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ 10ஆம் வகுப்புக்கான உறுப்பிலக்கணம் எல்லாமே பார்த்தாச்சு. ஒரு சொல்லை பிரிக்கும்போது முதல் சொல் கட்டளை சொல்லாக இருக்கணும், அது பகுதி. அந்த சொல்லோட இலக்கண குறிப்பு என்னன்னு பார்த்துக்கோங்க. அதை வச்சு விகுதி எழுதிருங்க. பகுதிக்கும் விகுதிக்கும் நடுவில் வர்றது இடைநிலை. இறந்த காலமா, நிகழ்காலமா, எதிர்காலமா, இல்லை எதிர்மறையான்னு பார்த்துக்கோங்க. பகுதிக்கும் இடைநிலைக்கும் நடுவில் வர்றது சந்தி. சந்தி அப்படிங்கிறது முதல்ல வரும். சரிங்களா? இடைநிலைக்கும் விகுதிக்கும் நடுவில் வர்றது சாரியை. ஈ வந்ததுன்னா அது உடம்படுமைன்னு சொல்லுவோம். சரிங்களா? அதே சாரியை இடத்துல இத்து வந்துச்சுன்னா அதை எழுத்துபேறுன்னு சொல்லுவோம். எல்லாத்தையும் ஒரு முறை கவனிச்சுக்கோங்க.
இதில் உங்களுக்கு ஏதாவது சந்தேகம் இருந்ததுன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.